பசிக்கும்போது ஒரு வலி இருக்கும். அதாவது பசி த பசிங்கிறது ஒரு வலி, அது பொறுக்க முடியாமல் தான் சாப்பிடுவாங்க, அப்படி தானே? அந்த வலியை இப்போ வலியை தாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அந்த உடல் எடை குறையும். உடல் எடை எந்த நேரத்தில் குறையும் அப்படின்னா, உடல் எடை குறையணும் அப்படின்னா அந்த பசி என்கிற வலியை தாங்கி கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், அனுபவிக்கணும், அந்த வலியை அனுபவிக்கணும். அப்போ தான் அந்த அதுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருவாங்க. எங்கே அந்த வலி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பசிங்கிற வலி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலிக்கு பயந்துக்கிட்டு முன்னாடியே சாப்பிட்றாங்க. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த பசிங்கிறது எப்போ வரும்? ஒரு ஒம்பது மணிக்கு வரும், பத்து மணிக்கு வரும். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வராது, எட்டு எட்டரைக்கெல்லாம் வராது. அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்து போய் முன்கூட்டியே சாப்பிட்றாங்க. அந்த பசியை காடு பார்த்து பயப்படுறாங்க, பசிங்கிற அந்த வலியை பார்த்து பயப்படுறாங்க. அதனால் மு முன்கூட்டியே சாப்பிட்டு முடிச்சிருவோம், அப்பாடா அந்த வலியிலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம், பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்றது. அந்த மாதிரி. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் அந்த பசிங்கிற அந்த வலியை நீங்கள் அனுபவிச்சாதான். அதனால தான் உடல் பருமன் ஏன் ஏறி போச்சுன்னா, வலி இல்லாமலே வாழ்ந்துட்டுருக்காங்க. வலி இல்லாமலே வாழ்வது, நடக்க நடக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு பயப்படுறது, நடந்தால் கால் வலிக்கும், கால் வலிக்கும் தான், அதுதான் நல்லது காலுக்கு. ஓடுனா கால் வலிக்கும், குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தா கால் வலிக்கும், வாக்கிங் போனால் கால் வலிக்கும், வலிக்கும் தான், வலிச்சா தான் உடம்புக்கு நல்லது. அப்படி வலியை பார்த்து பயப்படுகிற ஒரு வாழ்க்கை முறை. அந்த அளவுக்கு மனுஷங்க கோழைகளாக ஆகிவிட்டார்கள். வலியை பார்த்து பயப்படுறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் மனுஷங்களை வந்து வலியை பார்த்து பயப்படுகிற கோழை கோழைகளாக மாற்றி மாற்றிவிட்டது. வலிக்காமல் வாழ்வதற்கு ஆசை காட்டுகிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் வலிக்காமல் வாழ வாழ வழி வழி ஏற்படுத்துகிறது. வலிக்காமல் வாழலாம் என்கிற ஆசையை காட்டி தான் அதுதான் வந்து இங்கே வந்து வலிக்காமல் வாழ்வதற்கு வழி கூறுகிற ஒரு உலகம். அதுதான் இங்கே வந்து ம இந்த மாதிரி ம மக்களை மயக்கி கூப்பிடுறாங்க. வியாபாரத்தை வியாபாரம் இந்த உலகமே வியாபாரம் அப்படின்னா வியாபாரிகளோட மந்திரமே என்னென்னா, வலிக்காமல் நீங்கள் வாழ் வாழலாம், வலிக்காமல் இன்பம் பெறலாம், வலிக்காமல் பிள்ளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலி இல்லாமல் வாழலாம் என்பதற்கு தான் மக்கள் வலியை பார்த்து பயப்படுறாங்க. அதனால தான் பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்றாங்க. பசிக்கிறதுக்கு முன்னாடியே மூணு வேளை தவறாமல் சாப்பிட்றது. பசிச்சு ஒரு தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதவீத பேர் பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்றாங்க. பசின்னா என்னன்னு தெரியாமலே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் உடல் பருமன் ஆகுது. நீங்கள் பசி வந்து சாப்பிட்டாலே நோய் வராது. நல்லா பசியை அனுபவிக்கணும். அந்த வலியை அனுபவிச்சாலே நோய்கள் வந்து நிறைய குணமாயிடும். நிறைய பேருக்கு வராது நோய்கள் உண்மையிலே. அப்போ கா அந்த பசி வந்த பிறகு சாப்பிட்ணும் அப்படின்னா எப்போவுமே ஒரு பத்து மணிக்கு மேலே சாப்பிடுங்க, பதினோரு மணிக்கு மேலே சாப்பிடுங்க. காலை உணவு பதினோரு மணிக்கு மேலே சாப்பிடுங்க.
அப்போது கா ஒரு வேளை நீங்கள் பசியை உணர்ந்தால் போதும். ஒவ்வொரு வேளையும் பசியை உணரணுங்கிற அவசியம் கிடையாது. கா ஒரு நாள் ஒரு வேளை பசியை உணர்ந்தாலே, அந்த வ பசி என்கிற வலியை அனுபவித்துட்டாலே போதும். ஒரு வேளை. அப்புறம் பத்து ம பதினோரு மணிக்கு சாப்பிட்றீங்க, அடுத்து எப்போ பசிக்கும்? இடையிலெல்லாம் சாப்பிட்டு சாப்பிடும்போது அடுத்து நீங்கள் கவனிக்கணுங்கிற அவசியம் இல்லை, பசியை எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, பசிங்கிற வலியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீங்கள் பதினோரு மணி காலை உணவு மட்டும் பதினோரு மணிக்கு சாப்பிடுங்க. அந்த பதினோரு மணிக்குள்ளே திட உணவுகள் எதுவும் சாப்பிடக்கூடாது. திரவ உணவு வேணால் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். திர உணவு திட உணவு எதையும் சாப்பிடக்கூடாது காலை ப அப்போ நல்லா பசிக்கும், கடுமையாக பசிக்கும், வலிக்கும். அந்த அந்த நேரத்தில் தான் உடல் எடை நல்ல உடம்பு நல்ல ஆரோக்கியமாகும், உடல் எடை அதிகமாகாது. அது பதினோரு மணிக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பசியெல்லாம் எதிர்பார்க்காம நான் ஒரு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பசி எதிர்பார்க்க தேவையில்லை, என்ன வேணாலும் சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு என்ன வேணாலும்னா அது அனுமதிக்க, மாமிசம்லாம் சாப்பிட சாப்பிடக்கூடாது. உணவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்கணும். த தகாத உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த மாமிசம், மீன், முட்டை, பால், வெண்ணெய், நயிர், தயிர் தயிர், மோர், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் தான் சாப்பிடணும், பழங்கள் தான் சாப்பிடணும். சாப் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல உடம்புல நோய் எதுவுமே வராது, உடல் எடை அதிகமாகாது, அதிகமாக அதிகமாகாது. அதனால் எப்போ வந்து உடல் எடை குறையும் அப்படின்னா இந்த பசிங்கிற அந்த வலி வரும்போது தான். பசி என்பது ஒரு வலி, அந்த வலியை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் உடல் எடை குறையும். உடல் எடை குறையும் அப்படிங்கிறனால அதுக்கு பயந்தே மக்கள் சாப்பிட்றதுனால தான் உடல் எடை குறையாமல் பெருத்துக்கிட்டே போகுது. அதனால் பசி பசி வர வரைக்கும் காத்திருக்கணும் உறுதியாக. அப்போ அது அதுக்காக நம்ம எப்படி காத்திருக்கிறது அப்படின்லாம் இல்லாமல் எப்போவுமே பசி வருதோ இல்லையோ காலையில் பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிட்ணும், பதினோரு மணிக்குள்ளே திட உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதியான மனநிலை. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து பசியெல்லாம் எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பசி எப்போ வரும், ரெண்டு மணிக்கு வருமா, மூணு மணிக்கு வருமா, அது வரைக்கும் நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாதா அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இல்லைங்க எனக்கு மத்தியானம் பசிக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் விருப்பப்பட்டால் சாப்பிடு, பசிச்சா சாப்பிடு, பசிக்கலைனாலும் சாப்பிடு. ஆனால் காலையில் மட்டும் பசியை அனுபவிச்சிரு. அந்த முதலில் முதல் உணவு பசியை அனுபவித்த பின், பசி என்கிற அந்த வலியை அனுபவித்த பிறகு நீ சாப்பிடணும், நல்லா அனுபவிக்கணும். அதுக்கு தான் பதினோரு மணிக்கு அப்புறம் சாப்பிடுங்க அப்படிங்கிறேன். காலையில் பதினோரு மணிக்கு அப்புறம் சாப்பிடுங்க. அது மாதிரி மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. ஏன்னா காடுகளை இப்போ எந்த ஒரு உயிரினமே இர மாலை ஆறு மணிக்கு இருட்டிடுது. அதுக்கப்புறம் எந்த ஒரு உயிரினமே வேட்டை ஒரு உணவை தேடி போகிறதில்ல. அது சிங்கம், புலி, சிறுத்தைகள் அதுதான் வந்து இரவு நேரத்தில் வேட்டையாடும். ஏன்னா அது வேட்டையாடுவதற்கு இருட்டுங்கிறது ஒரு சாதகமாக இருக்கிறதுனால அது அப்படி மாற்றிக்கிச்சு. ஒரு புல்லுங்கிறது வந்து எப்போ வேணாலும் மேய்ஞ்சிக்கலாம். ஆனால் ஒரு மானையோ ஆட்டையோ மாடையோ வேட்டையாடுவது வந்து எப்போ வேணாலும் ஒரு சிங்கமோ புலியோ சிறுத்தையோ அது அதுக்கு சௌரியமான நேரத்துலலாம் வேட்டையாட முடியாது. கிடைக்கிறப்ப தான் அது வேட்டையாட முடியும். அதனால் அந்த வழக்கத்தை அது அப்படிப்பட்ட வழக்கத்தை கடைபிடிக்கிறது. சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் ஏன் இரவு நேரத்தில் வேட்டையாடுது? இரவு நேரத்து பகல்லையும் வேட்டையாடும், இரவு நேரத்துலையும் ஏன் வேட்டையாடுதுன்னா அது கிடைக்கிற நேரத்தில் தானே வேட்டையாட முடியும்.
அது ஒரு பொ காலையில் எத்தனை மணி, நான் பத் பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன், மான் மான் வருது, இல்லை நான் நைட்டு வருது அப்படின்னா, இல்லை இப்போ நான் சாப்பிடக்கூடாது, பதினோரு மணிக்கு மேலே தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஒரு சிங்கம் சொல்ல முடியாது. இல்லை காலையில் தான் சாப்பிடுவேன், கிடைக்கிறப்ப தான் சாப்பிட முடியும். அதனால் அது அப்படி சாப்பிடுது. ஆனால் ஒரு ஆடோ மாடோ வந்து பகலில் தான் மேயும். நம்மளாம் தாவர உண்ணிகள். நம்மளாம் தாவர உண்ணிகள் என்பதால் நமது உணவு முறை என்பது காலையில் பகலில் தான், வெளிச்சத்தில் தான் அது. இரவு மு இரவு இருட்டிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு தாவர உண்ணிகளும் உணவை தேடி போகாது. ஒரு பறவைகளும் சரி, அது மர மரத்தில் வந்து அடைஞ்சிரும், மரத்தில் வந்து உட்காந்துரும். பறவைகளும் சரி, ஆடு மாடுகளும் சரி, அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே மேயாது, உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளும் ஒரு தாவர உண்ணி தான். அதனால தான் ஆறு மணிக்கு மேலே சாப்பிடுகிற வழக்கம் பல லட்சம் வருஷங்களாக இருந்ததே கிடையாது. மனுஷ மனித இனத்திற்கு. மனித இனம் ஒரு குரங்குலேருந்து மாறி ஒரு ரெண்டு லட்சம் வருஷம்தான் இருக்கும். அதற்கு முன்பு அது குரங்குகளாக இருந்தது, குரங்குகளாக விலங்குகளாக இருந்தது. இன்றைக்கி நாம் குரங்கு தான். முதல்ல விலங்குகளாக இருந்தோம். மனம் எனும் நோய் ஏற்பட்ட பிறகு இப்போ மனுஷங்களாக மாறி இருக்கோம். ஆனால் நம்ம இன்னும் குரங்கு தான். அப்படி இருக்கும்போது விலங் குரங்குகள் விலங்குகளாக இருந்தபோது ம முதல்ல நாம் விலங்குகளாக இருந்தோம். இப்போ மனம் எனும் நோய் ஏற்பட்டால் மனித உயிர்களாக மாறியிருக்கோம். அப்படின்னா குரங்குகள் விலங்குகளாக பல லட்சம் வருஷம் இருந்திருக்கும். மனித உயிர்களாக மாற தொடங்கி ஒரு ரெண்டு லட்சம் வருஷம்தான் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது பல லட்சம் வருஷங்களாகவே மனுஷங்க வந்து அந்த குரங்குகள் வந்து ஆறு மணிக்கு மேலே சாப்பிட்ருக்க வாய்ப்பே கிடையாது. இருட்டின பிறகு சாப்பிட்ருக்க வாய்ப்பே கிடையாது. இருட்டின பிறகு எங்கடா ஒரு பாதுகாப்பான ஒரு இடம், இருட்டில் வந்து சிங்கமோ சிறுத்தையோ கண்ணுக்கு தெரியாது. அதனால் பிற உயிரினங்கள் வேட்டை அந்த சிங்கம் சிறுத்தைகள் வேட்டையாடுவதிலிருந்து தப்பிப்பதற்காக மரத்தில் ஒய்யாரமாக போய் எங்கேயாவது பாதுகாப்பாக போய் உட்காந்துக்கும் குரங்குகளாகிய நமது இனம், அல்லது வேறு எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க நம்முடைய இனத்தினர் முன்னோர்கள். அப்புறம் உணவு தேடி அலைஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால் இரவு நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே உணவு உண்ணுகிற வழக்கம் நமது முன்னோர்களுக்கு பல லட்சம் வருஷங்களாக இருந்தது கிடையாது. எப்போ இரவு நேரத்தில் உணவு உண்ணுகிற வழக்கம் வருதுன்னா, இரவு நேரத்தில் இந்த மின் விளக்கு கண்டுபிடிச்சாங்கல்ல, அதனால தான் இந்த இரவு நேரம் வெளிச்சமாகி போனதால் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் உருவாக்கி எப்போ வேணாலும் சமைச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு நடைமுறை, வீட்டுக்குள்ளே ஒரு உலகம். அதனால தான் நமக்கு குழப்பம் ஏற்பட்டு போச்சு. நம்ம என்ன பண்ணணும், இப்போ தான் வெளிச்சமாக இருக்கே, அதனால் வெளிச்சத்தில் இரவு நேரத்தில் சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு குழப்பம். அதுக்கு காரணம் இந்த மின் விளக்குகள் தான் காரணம். மின் விளக்குகளே இல்லை, மின்சாரமே இல்லைன்னா வேறு வழியே இல்லை. மக்கள் ஆறு மணிக்கு மேலெலாம் சாப்பிட மாட்டாங்க. பகலில் அந்த வெளிச்சத்தில் சாப்பிடாத சாப்பாட்டையாவா ஆறு மணிக்கு மேலே சாப்பிட்ற போகிறாங்க? அவ்வளோ நேரம் சும்மா இருந்துட்டு ஆறு மணிக்கு மேலே அவங்க அவங்க வந்து சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. இயற்கையோடு இணைந்த மனிதர்களுக்கு மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது. அதனால் ஆறு மணிக்கு மேலே சாப்பிட்றதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஆறு மணிக்கு மேலே இருட்டிடும். அதனால் இருட்டில் யாரும் போய் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. சாப்பிட்ற வேலையெல்லாம் பகல்லே முடிச்சுட்டு இருட்டில் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இருட்டிடுச்சுனாலே தூங்குவதற்கு தொடங்கி விடுவார்கள். ஏழு மணிக்கெலாம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆறு மணிக்கு ஆறரைக்கெலாம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.
பகலில் நல்லா நடந்து ஓடி ஆடி விளையாண்டு நல்ல காமம், காதல், அன்பு, பாசம், குனிஞ்சு நிமிர்ந்து விவசாய நிலத்தில் வேலை, இப்படி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இரவு நேரத்தில் இரவு நேரம் எப்படா வரும்? இரவு நேரம் இருட்டாக இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு விளக்கு ஒரு ம ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு கிடைக்காது, மண்ணெண்ணங்கிறதே கிடைக்காது முதல்ல. அப்புறம் வந்து விளக்கு பற்ற வச்சு உட்காந்து கதை பேசலாம் அப்படின்னா அந்த அளவுக்கு உனக்கு வந்து விறகு வச்சு கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் போய் படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இரவு இருட்டு, அந்த இருட்டை கடக்கணும்னா போர் அடிக்கும். என்னடா இது, இது எப்படா விடியும் அப்படின்னு எதிர்பார்க்க. அதனால் என்ன பண்ணலாம், நீ படுத்து தூங்கிடு. இரவு நேரத்தை கடந்துடணும் அப்படின்னா நீ படுத்து தூங்கிட்டா இரவு நேரத்தை ஈஸியாக கடந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க தூங்குவதற்கு ஆர்வமாயிடுவாங்க. எப்போ இருட்ட ஆரம்பிச்சிச்சோ அப்போவே தூங்க தொடங்கிடுவாங்க. இருட்டில் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. அதாவது இருட்டில் இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது மட்டும் கிடையாது, எதையுமே நீ பண்ணக்கூடாது. எதையுமே பண்ணக்கூடாதுன்னா இரவு நேரத்தில் உடலுறவு வச்சுக்கக்கூடாது. முதல்ல ஒன்றாவே தூங்கக்கூடாது. தூங்குவதற்குன்னு மனிதர்களுக்கு மனித உயிர்களுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது. தனித்தனியாக தான் தூங்கணும். எட்டு வயசுக்கு மேலே ஒவ்வொருத்தரும் தனித்தனி குடிசையில் தான் தூங்கணும். தனியாக தான் தூங்கணும். எதையுமே செய்யக்கூடாது. நீ பேசாத, பேசிக்கிட்டு இருக்காத, அது மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்காத, உடலுறவு வச்சுக்காத. ஒரே ஒரே குடிசையில் ரெண்டு பேர் தூங்கக்கூடாது. எட்டு வயசுக்குள்ளே குழந்தைகள் மட்டும்தான் அம்மா கூடயோ அப்பா கூடயோ தூங்கணுமே தவிர, குறிப்பாக அம்மா கூட தான் தூங்கணும் தூங்கணுமே தவிர எட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவனே அந்த குழந்தைய தனியாக ஒரு குடிசைக்கு போயிடணும். இரவு நேரத்தில் தனியாகத்தான் இருக்க வேண்டும். இரவு நேரத்தை வந்து நீ தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பாக நீ பயன்படுத்தக்கூடாது. இரவு நேரத்தில் நீ தூங்க தொடங்கிவிடு, அதுதான் ஒழுக்கம். இரவு நேரத்தில் நீ வந்து வெளியில் கூத்த வச்சுருக்க, நீ அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக அப்போ நீ நீ தப்பு பண்ணுறதுக்கு உனக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உன்னை நம்பக்கூடாது. இரவு நேரத்தில் தூங்குகிறவர்களைத்தான் நம்ப வேண்டுமே தவிர உட்காந்து முழிச்சிக்கிட்டு கதை பேசுகிறவங்க, அங்கங்கே வாக்கிங் போகிறவங்க, நடந்து போயிட்டுருக்கவங்க, இதுக்கெல்லாம் வந்து இவங்களெல்லாம் நம்பக்கூடாது. ஒருவேளை ஒரு ஊர் இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா, பௌர்ணமி நிலவு நல்லா வெளிச்சமாக இருக்குது அப்படின்னா, சரி இரவு நேரத்தில் ஒரு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் உட்காந்து கதை பேசலாம்ப்பா பௌர்ணமி அன்னைக்கும். அப்போ பௌர்ணமி அப்புறம் அதன் பிறகு வருகிற ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இரவு நேரத்தில் ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். சரி அந்த வெளிச்சத்தை அனுபவிக்கணும். அதானே வாழ்க்கை. மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது என்ன? இந்த இயற்கையில் நடக்கிற இப்போ நிலா வந்தால், அதாவது பௌர்ணமி வந்தான்னா அமாவாசை வந்தான்னா ஏழு மணிக்கு நான் தூங்கிடுவேன் அப்படின்லாம் இல்லாமல், ஒரு பௌர்ணமி இரவு நேரத்தில் ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, சரி அப்போ அந்த ஊருக்கு மத்தியில் இருக்கிற அந்த மைதானத்துக்கு வந்து எல்லோரும் உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். இது மாதத்தில் அந்த மூணு நாள் மட்டும் நடக்கும். அந்த பௌர்ணமி வந்தால் மட்டும்தான் நடக்கும். அதுவும் இருட்டிடுச்சு மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னா சரி அப்போ இன்றைக்கி கிடையாது வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கூட ஒரு வழக்கத்தை அவங்க ஏற்படுத்தலாம். எப்படி இந்த மகிழ்ச்சியை வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாங்கிறது தான். அதுக்கு மற்ற நாள் அந்த எல்லாத்தையுமே ஊர் ஊர் கூடி ஊர் நிர்வாகம் கூடி முடிவெடுப்பாங்க. தன்னிச்சையாக யாரும் எதையும் செய்ய முடியாது. அவங்க அனுமதி கொடுத்தா தான். ஏன்னா அவங்க அவங்கங்கிறது யார், ஊர் நிர்வாகங்கிறது யார், அவங்களும் மக்கள் தான். ஊர் ஒன்று ஊர் நிர்வாகங்கிறது யார், நாட்டாமையாக அது அது பரம்பரை பரம்பரையாக அவர் அந்த ஊரை ஆட்சி பண்ணுறதுக்கு அப்படி கிடையாது. ஊர் மக்கள் தான் அந்த ஊரை ஆட்சி பண்ண போகிறாங்க.
மக்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சுழற்சி முறையில் அனைவருமே ஒரு ஊரை ஆட்சி செய்வார்கள். அனைத்து பெண்கள் பெண்கள் தான் ஆட்சி செய்வாங்க. சுழற்சி முறையில் அனைத்து பெண்களுமே அவர்கள் வாழ்கிற ஊரை ஆட்சி செய்வார்கள். அதனால் யாருக்கும் ஆட்சி செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காது. இவங்க தான் பரம்பரை, ஆண்ட பரம்பரை, இவங்களுடைய வாரிசு வாரிசுகள் தான் அந்த ஊரை ஆட்சி செய்வாங்க, மற்றவங்க வேடிக்கை பார்ப்போம், அப்படியெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. சுழற்சி முறையில் அனைவருக்கும் அந்த ஊரை ஆட்சி செய்வதற்கான, அந்த தெருவை ஆட்சி செய்வதற்கான, குடும்பத்தை ஆட்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கொடுக்கப்படும். மா அது ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு முறை ஆட்சி செய்வதற்கான காலகட்டம் என்பது ஒரு மாதம் என்பதால் ஒவ்வொரு மாதமும் சுழற்சி முறையில் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதத்தில் ஆட்சி செய்து முடித்தவுடன் அவர்கள் ராஜினாமா செய்துட்டு போகணும். அடுத்த அடுத்த ஒரு ஒரு பிரிவு ஒரு கூட்டம் வரும், அவங்க ஆட்சி செய்வாங்க ஒரு மாதம், அதுக்கு அடுத்த வரும். அந்த மாதிரி ஒரு நடைமுறை அங்கே கடைபிடிக்கப்படுகிறது. அதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் பேசியிருக்கேன், நான் திரும்பவும் பேசுகிறேன். இப்போதைக்கு இந்த அளவுக்கு மட்டுமே இதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.